சொல்லுங்க.
என் பேர் புனிதாங்க மேடம்.
சொல்லுங்க புனிதா.
தருமபுரி மாவட்டம் மணியம்பாடின்ற கிராமம் மேடம். கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேங்க மேடம். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரு அங்கே டீ கொடுக்குற பையனாக இருந்தார். அப்போ கொடுக்க பையனாக இருந்ததையும் கொஞ்ச நாள் ரன்னிங் ரேஸ்லாம் வச்சாங்க மேடம் பொங்கல் டைமில். அந்த ரன்னிங் ரேஸில் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸுங்க. டூ தௌ ஆ டூ தௌசண்ட் பிள்ளைங்க இருந்திருக்குங்க, அதில் ஃபஸ்ட்டு.
நீங்களா? ஆ, வாவ்.
அப்புறம் அப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிடிச்சிருந்துருக்கும் போல இருக்குது. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் வீட்டை பற்றியெல்லாம் சொன்னேன் அவங்கக்கிட்ட. சொன்னதையும் சரி லெட்டரே எழுதி கொடுத்தேன், பேசலிங்க. இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
எப்படிதான்?
இப்படி எங்கள் குடும்பத்தில் எங்கள் அக்கா எங்கள் தம்பி இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துச்சுங்க மேடம்.
என்னது?
பன்னெண்டு வயசு இருக்குது. அப்போ கல்குவாரிக்கு வேலைக்கு கூட்டிகிட்டு போனாங்க மேடம். அங்கே வந்து கல்குவாரியோட பையன், ஓனர் பையன் வந்து பிரச்சனைலாம் எதுவும் இல்லைங்க மேடம்.
அங்க பிரச்சனை இருந்ததா? அங்க
நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கல்குவாரியில் என்னையும் வேலை போட்டிருந்தாங்க மேடம்.
அப்போ உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணாரா அவரு?
இல்லை, எந்த யாருமே எந்த தொந்தரவும் ஆ அவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு நான் செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு நெஞ்சில் சூடு வச்சுக்கினான் அந்த பையன், ஓனர் பையன்.
கல்யாணம் பண்ணிக்கிறேன் மட்டும் சொன்னாரா?